Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, த்ரெட் பைப்பிங் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சேரீ கலரில் தான் நம்ம பைப்பிங் கொடுக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் நம்ம எம்மிங் தைக்கிறதுக்காக லைனிங் கிளாத்லேருந்து தச்சு கிராஸ் பீஸ் எடுத்து தச்சு வச்சுருக்கிறேன். இதுவும் பாருங்கள், அதே மாதிரி கிராஸ் பீஸ் தச்சு வச்சுக்கிறேன். இந்த நூல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கழுத்துக்கு எவ்வளோ அகலம் தேணுமோ அந்த அளவு லென்த்துக்கு இது வந்து நான் அளந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். வாங்க நம்ம த்ரெட் பைப்பிங் தைக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், சிங்கிள் கைடு வந்து இதில் வந்து மாற்றி வச்சுக்கிறேன் நான். உங்களுக்கு இது லெஃப்ட் ரைட் ரெண்டுன்னு இருக்குது, உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து மாற்றி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம த்ரெட்டை வந்து பாருங்கள், கரெக்டாக அந்த மாதிரி நடு சென்டரில் உள்ள வச்சுட்டு தைக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், கரெக்டாக அந்த நூலை ஒட்டியே தையல் போடுங்க, அப்போ தான் ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். அப்படி ஓரமாகவே தையல் போட்டுகிட்டே வாங்க. பாருங்கள், இதோட நமக்கு நூல் முடியுது. பாருங்கள், அப்படி ஓரமாகவே தைச்சிட்டு அப்படியே அந்த நூல் மேலே தையல் போட்டு அப்படியே வெளியே எடுத்துருங்க. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் தான் தேவை இருக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம்.
பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்து பாருங்கள், ப்ளவுஸோட வெளிப்பக்கம், சரிங்களா? வெளிப்பக்கம் வச்சுட்டு நம்ம கழுத்து பார்த்தீங்கன்னா எம்மிங் பண்ணுறதுக்கு எப்பவும் போல் ஒரு கால் இன்ச்சு தான் விட்டுருப்போம். கரெக்டாக அந்த கால் இன்ச்சு கேப்லேயே பிடிச்சிட்டே வாங்க. பாருங்கள், கரெக்டாக அந்த இடத்த வச்சுட்டு அந்த கால் இன்ச்சு கேப்பில் விட்டுட்டு ஓரமாக தையல் போட்டு வாங்க. அந்த கால் இன்ச்சு கேப்பை வந்து மாற்றிடே கூடாது, ஒன்று போல் கொண்டு வாங்க. அப்போ தான் பார்க்கறதுக்கு ஈவனாக ரவுண்டு ஷேப் நல்லாயிருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு தனியாக பேக் தனியாக எடுத்துகிட்டு அப்புறம் ஷோல்டர் ஜாயின் பண்ணுவாங்க. அப்படி ஜாயின் பண்ணால் அந்த ஷோல்டர் இடத்துல பார்த்தீங்கன்னா ஜாயின் வந்து தனியாக தெரியும். அதனால் பேக்கு ஃப்ரண்ட்டு சேர்ந்தாப்புல நம்ம த்ரெட் பைப்பிங் கொடுத்துடலாம். பாருங்கள், அந்த ரவுண்டு ஷேப்பில் அந்த கால் இன்ச்சு கேப் வந்து கரெக்டாக கொடுக்கணும். அப்போ தான் ரவுண்டு ஷேப் வந்து நல்லா கிடைக்கும் நமக்கு. பாருங்கள், பாருங்கள், கரெக்டாக அந்த கால் இன்ச்சு கேப்லேயே தையல் போட்டே வரேன். இதே மாதிரி நீங்களும் தையல் போட்டுவாங்க, நீட்டாக வரும். பாருங்கள், கரெக்டாக கால் இன்ச்சு கேப்லேயே தையல் போட்டு இந்த எண்டு வரைக்கும் தையல் போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துடலாம். போ, அங்கே போய் பாரு, போ. பாருங்கள், நம்ம கரெக்டாக அது தையலை ஒட்டி நம்ம நூல் இந்த த்ரெட்டை ஒட்டி தையல் போட்டோம். அடுத்து பாருங்கள் நம்ம என்ன பண்ணுறோன்னு. அடுத்து பாருங்கள், எப்பவும் போல் எம்மிங் தைக்கிறதுக்காக நம்ம கிராஸ் பீஸ் ரெடி பண்ணி பார்த்தீங்களா, அதே மாதிரி கிராஸ் பீஸ் ரெடி பண்ணிட்டு பாருங்கள், கரெக்டாக இந்த மாதிரி மேலே வச்சுட்டு கரெக்டாக அந்த த்ரெட்டை ஒட்டி தையல் போடணும், சரிங்களா? பாருங்கள், கரெக்டாக இப்படி த்ரெட்டை ஒட்டியே தையல் போட்டுவாங்க. இப்படி நீ பாருங்கள், நமக்கு தெரியும், அந்த த்ரெட்டை ஒட்டியே அப்படியே தையல் போட்டுவாங்க.
மேக்ஸிமம் இதில் சிங்கிள் கயிறு மாற்றினா தான் இந்த த்ரெட்டை விட்டு தையல் போடும்போது இவ்வளோ பாருங்கள், இங்கே பாருங்கள், இவ்வளோ ஃபினிஷிங்காக வந்துருக்கு பாருங்கள். சரிங்களா? இழுக்கக்கூடாது, கீழே இருக்க பிளேட் துணியும் இழுக்கக்கூடாது, நம்ம எம்மிங் கிளாத் வச்சுக்கிறது அதையும் இழுக்கக்கூடாது. அப்படி க்ளூராக கொடுக்கணும். சரிங்களா? இதுதான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். பாருங்கள், ரெண்டு வரைக்கும் தைச்சாச்சு. இப்போ திருப்பி பாருங்கள், இதோட ஃபினிஷிங் எவ்வளோ நீட்டாக வந்துருக்கும் பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? நச்சுன்னு வந்துடும். அடுத்து நம்ம என்ன பண்ணணும் பாருங்கள், இந்த இடத்துல நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் அப்படி லைட்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மெத்தடில் நீங்கள் பைப்பிங் தைச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். சரிங்களா? எக்ஸ்ட்ரா இருக்கிறத ஒரு கரெக்டாக நமக்கு அந்த மடிச்சு ஃபோல்டிங் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துடலாம். இதை கட் பண்ணும்போது கவனமாக கட் பண்ணணும். ப்ளவுஸை கீழே இருக்கிறத கட் பண்ணிடக்கூடாது. சரிங்களா? இந்த த்ரெட் பைப்பிங் வைக்கும்போது ரொம்ப கவனமாக வைக்கணும். அப்போ தான் அதோட ஃபினிஷிங் வந்து நச்சுன்னு வரும். சரிங்களா? பாருங்கள், 1/4 இன்ச்சு கேப் போட்டு கட் பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணணும் பாருங்கள், இந்த டேனிங்கில் வந்து இந்த சிசரை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டு கண்டிப்பாக கட் பண்ணி விடணும். இதை கட் பண்ணி விட்டால் தான் அந்த இடத்துல வளைவு வந்து சூப்பராக வரும். சரிங்களா? பாருங்கள், பேக்லேயும் இந்த வளைவில் கிராஸாக கட் பண்ணி விட்டுருங்க. சரிங்களா?
பாருங்கள், கிராஸாக கட் பண்ணி விட்டேன். அதே மாதிரி இங்கேயும் கட் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், கிராஸாக கட் பண்ணி விட்டாச்சு. அடுத்து நம்ம எப்பவும் போல் எம்மிங் தைக்கிறதுக்கு ஃபோல்டிங் முடிப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி மடிச்சிருங்க. சரிங்களா? மடிச்சிட்டேன். கரெக்டாக அந்த த்ரெட்டில் ஒட்டி அந்த லைனிங் கிளாத்தில் விழுந்த மாதிரி தையல் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஃபோல்டிங் மடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்று போல் ஒரே லெவலாக இருக்கணும். நீங்கள் அந்த உள்ள கிளாத் கட் பண்ணும்போது ஒரே லெவலாக கட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஃபோல்டிங்கும் நமக்கு ஒன்று போல் கிடைக்கும். சரிங்களா? பாருங்கள், இந்த த்ரெட்டோட ஷேப் வந்து எவ்வளோ நச்சுன்னு வந்துருக்கும் பாருங்கள். ஃபினிஷிங்கும் பக்காவாக இருக்கும். சரிங்களா? இந்த வளைவில் நீங்கள் கண்டிப்பாக கட் பண்ணி விடணும். சிசரை வச்சு கட் பண்ணி விட்டால் மட்டும்தான் அந்த ரவுண்ட் ஷேப் நல்லா கிடைக்கும். சரிங்களா? நான் இப்படி தான் கட் பண்ணுறேன். சரிங்களா? நான் எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு கரெக்டாக காமிக்கிறேன். த்ரெட் பைப்பிங் என்னோடய மெத்தடில் ஒரு தடவை இங்கே வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த த்ரெட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் இருக்குது, சின்ன சைஸ் இருக்குது. இதில் இருக்கிற நல்ல மீடியமான சைஸை பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் அந்த த்ரெட்டு வந்து பைப்பிங் வந்து இந்த லைட்டாக கனமாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சரிங்களா? ரொம்ப சிறுசு வாங்க வேண்டாம், பெருசு வாங்க வேண்டாம், மீடியமான சைஸ் வாங்கிக்கோங்க. எண்டு வந்தோன்னே தட்டி தட்டிட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம எப்பவும் போல் எப்பயும் முறையாக தைச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணணும்னா உள் பக்கமாக திருப்பிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த உள்பக்கத்தில் உள்ள லைனிங் கட் பண்ணும்போது பாருங்கள், ரொம்ப கவனமாக கட் பண்ணணும். மெயின் கிளாத்லேயும் ப்ளவுஸ்லேயும் கத்திரி வந்து பற்றக்கூடாது. சரிங்களா?
எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு மட்டும் விட்டுக்கோங்க. அதை வந்து உள்பக்கமாக மடிச்சு தைக்கிறதுக்கு. பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். பாருங்கள், த்ரெட் பைப்பிங் வந்து அழகாக வந்துச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பாருங்கள். பாருங்கள், கரெக்டாக இதை இப்படி உள்பக்கமாக மடிச்சு விட்டுட்டு அதை இப்படி இந்த பக்கம் மடிச்சுட்டு பாருங்கள். பாருங்கள், அந்த கொக்கி கிட்டது கீழ் பக்கம் கட்டிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்துட்டு பாருங்கள். இப்போ பைப்பிங்கை ஒட்டியே தையல் போடணும், சரிங்களா? பாருங்கள், நல்லா இப்படி இழுத்து பிடிச்சிக்கோங்க. இந்த தையல் போடும்போது பார்த்தீங்கன்னா பைப்பிங்கை ஒட்டி தையல் போடணும். இந்த குதிரையோட கேப்பை, அதாவது கால் இன்ச்சு கேப்போட தையல் போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. பாருங்கள், இதை ஒட்டி போட்டோம்னா இதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், பைப்பிங்கோட ஃபினிஷிங் எவ்வளோ நச்சுன்னு வருதுன்னு பாருங்கள். இது நம்மளுடைய கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. சரி, அதை நம்ம ஒரு வீடியோவை போடணும் தான் உங்களுக்காக நான் தச்சு காமிக்கிறதையும் வீடியோவை போட்டிருக்கிறேன். பாருங்கள், இந்த இடத்துல முடியும் போது பாருங்கள், இந்த இடத்துல முடியிற இடத்துலையும் அதே மாதிரி பாருங்கள், உள்பக்கமாக மடிச்சுட்டு பாருங்கள், உள்பக்கமாக மடிச்சு விட்ருங்க. கரெக்டாக அப்படியே வந்துட்டு பாருங்கள், கீழே வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு கொக்கியோட சேர்த்து நல்லா கட்டி விட்ருங்க. ஏன்னா அது எம்மிங் பண்ணால் நமக்கு விடும், அதனால் ஃபஸ்ட்டு கொக்கியோட சேர்த்து நல்லா கட்டி விட்ருங்க. பாருங்கள், உள்பக்கம் கட்டி விட்டாச்சு. இந்த இடத்துல நம்ம எம்மிங் பண்ணாலும் இது வந்து விடாது. பாருங்கள், த்ரெட் பைப்பிங் வந்து எவ்வளோ நீட்டாக வந்துருக்கு பாருங்கள். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்பவும் போல் எம்மிங் பண்ணி விட்டுறலாம். ஃபினிஷிங் வந்து ரொம்ப அழகாக வந்திருக்கு. பாருங்கள், பேக் நெக் எப்படி வந்துருக்குன்னு பாருங்கள்.
இதே மாதிரி நீங்களும் தைச்சு பாருங்கள், நச்சுன்னு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா த்ரெட் பைப்பிங் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத நானும் தைச்சு காமிச்சிருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி தைச்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஃபினிஷிங்காக வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.